என் மேலே எல்லாரும் கோபமா இருப்பீங்க உங்க பிளான் பிரகாரம் இந்த கல்யாணம் முடிஞ்சிருந்தா நீங்க போட்ட பட்ஜெட் படி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த கல்யாணத்துக்கு செலவாகி இருக்கும் ஒரே நாள்ல அந்த முப்பத்தஞ்சு லட்சமும் காலியாயிருக்கும் இப்போ அந்த முப்பத்தஞ்சு லட்சமும் என் கையில இது என்னோட தங்கச்சிக்கு நான் கொடுக்க போற கல்யாண பரிசு இந்த பணத்தை என் தங்கச்சி பேர்ல பேங்க்ல போட்டிருக்கேன் மாப்பிள்ளைக்கு பிடிச்ச தொழில் விவசாயம்னு சொன்னார் அவர் பேர்ல பொள்ளாச்சிக்கு பக்கமா ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம் அஞ்சு வருஷம் லீசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன் இது அதுக்கான அக்ரிமெண்ட் அவர் உழைப்புல அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டா அதை அவரே சொந்தமாக்கிக்கலாம் பிடிச்ச தொழிலும் அன்பான குடும்பமும் அமைஞ்சிட்டா யாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வராது பொருளாதார ரீதியா வர்ற பிரச்சனைகளால தான் நிறைய குடும்பங்கள்ல டைவர்ஸ் வரைக்கும் போகுது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை திருமண சடங்கு சம்பிரதாயம்ன்ற பேர்ல ஒரு நாள் விசேஷத்துக்காக எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டு ஆறு மாசத்துல குடும்பம் நடத்த பணம் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருது அந்த ஆரம்பம் தான் அடுத்தடுத்து அவங்களுக்குள்ள கேப் போறதுக்கு காரணமா இருக்கு ஒண்ணு நிம்மதி இல்லாம வாழ்றாங்க இல்லனா கல்யாணம் செஞ்ச கொஞ்ச நாள்லயே பிரிஞ்சிடறாங்க இது போல எந்த காரணங்களுக்காகவும் என்னோட தங்கச்சி வாழ்க்கை அப்படியெல்லாம் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் எல்லா செலவுகளையும் குறைக்கிறதுக்காக இப்படி நடந்துகிட்டேன் மனைவியோட கனவுகளுக்காக ஓடி ஓடி உழைக்கிறதுலயே கணவனோட வாழ்க்கை போயிருது கணவனோட பலத்தை உணராம இருக்கிறதுனால மனைவியோட வாழ்க்கை அர்த்தம் இல்லாம ஆயிருது கல்யாணம்ங்கிறது ஆறு மாசம் சந்தோஷமா இருக்கிறது இல்ல ஆயுள் முழுக்க சந்தோஷமா இருக்கிறது ஐம்பது வயசுக்கு அப்புறம்தான் உண்மையான காதல் கணவன் மனைவிக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது அது வரைக்கும் அவங்க தாக்கு பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம் அந்த ஐம்பது வயசை எட்டுறதுக்குள்ள ஏகப்பட்ட சோதனைகள் வருது அதை நீங்க கிடக்கிறதுக்கு பணம் தொழில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு ஊருக்காரங்க முன்னால தன்னோட கௌரவத்தை காட்டணும்னு கடன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிட்டு பிரச்சனைகள் வரும்போது பணத்துக்காக ஒவ்வொருத்தரும் எப்படி அலைகிறாங்கன்றத நான் கண்கூட பார்த்ததுக்கு அப்புறம்தான் இந்த முடிவுக்கே வந்தேன் கணவன் எல்லாம் செஞ்சிருவான்னு நினைக்காம அவனோட வருமானத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்னு தெரிஞ்சு தேவைகளுக்கேற்ப திட்டமிடுற மனைவியா நீ இருக்கணும் அதே போல மனைவி கேட்ட உடனே அவளை சந்தோஷப்படுத்தணும்னு ஓடி போய் கடன் வாங்கி எல்லாம் செஞ்சு மாட்டிக்காம உண்மையான வாழ்க்கை என்னன்றது அவளுக்கு புரிய வச்சு சந்தோஷமா வாழ்ற கணவனா நீங்க இருக்க வாங்க